ஹாப்பி பொங்கல். சாரி மட்டும் தான் கட்டியிருக்கேன், எந்த மேக்கப்பும் போடலை. லைட்டாக மேக்கப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஓகேவா? வீடியோ பண்ணலாமா? ஆக்சுவலாக இது டிடர்ஜென்ட் லிக்விட் பண்ணுற கிட்டு. இதை உங்களுக்கு யாருக்காச்சும் கிவ் அவே பண்ணணும்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் என்னால் இப்போ கொரியர் பண்ணி விட வெளியே போக முடியாது, ஹெல்த் இஷ்யூ. அதுவும் இல்லாமல் வீட்டில் டிடர்ஜென்ட் லிக்விட் வேறு தீந்துருச்சா, அதனால நம்ம வீட்டுக்கே பண்ணி கொடுத்துருவோம். ஆக்சுவலாக எனக்கு உடம்பு சரியில்லை, உனக்காண்டி தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கேன், சரியா? ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துப்போம், சரியா? ஆக்சுவலாக க்ளவுஸ் யூஸ் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால ஹேண்ட் விஸ்க் எடுத்துக்கிட்டேன். கம்பல்சரி மாஸ்க் யூஸ் பண்ணுங்க கைஸ். இது 3 லிட்டர் டிடர்ஜென்ட் லிக்விட் செய்யறதுக்கான கிட்டு. 1 kg SLES liquid. இது RB ரா பேஸ்ன்னு சொல்லுவோம், 150 கிராம். இது TSP try sodium phosphate 100 gram எடுத்துப்போம். இது வாஷிங் சோடா 150 கிராம் எடுத்துப்போம். இதுதான் தண்ணியில் போட்டால் கொஞ்சம் ஹீட் ஆகும், அதனால இது நல்லா ஆற வைக்கணும். சென்ட்டு 25 கிராம் எடுத்துப்போம். இது BVM 20 gram எடுத்து வச்சுப்போம். கலர் எடுத்துப்போம். வாட்டர் 2 லிட்டர் எடுத்து வச்சுக்கலாம். இந்த RB ரா பேஸ்ன்னு சொன்னோம்ல, 150 கிராம். அந்த 150 கிராம் கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரத்தில் எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் க்ளீனான ஒரு பக்கெட் எடுத்துப்போம். நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோ, சரியா? ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு அந்த SLES இதுதான் நல்லா நுரை தரும். இதுதான் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ்னு சொல்லலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா லிக்விட் வரும். அதுக்கப்புறம் அந்த RB ரா பேஸ் சொன்னோம்ல, 150 கிராம் நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே கலக்கணும்ல, அதை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வாஷிங் சோடா 150 கிராம். ஆக்சுவலாக இதுதான் நம்ம தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹீட் ஆகும். அதனால அந்த ஹீட்டு குறையிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் மாஸ்க்கு கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறது. நல்லா பார்க்குறேன், ஆனால் வீட்டுக்கு செஞ்சு கொடுப்பியா என்னன்னு தான் தெரியல. சரி, அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆறிடுச்சு. ஆட் பண்ணும்போது அந்த கெட்டி கெட்டியாக இல்லாத மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணணும். நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. அப்புறம் TSP try soda phosphate 100 gram எடுத்துப்போம். அதுவுமே தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆக்சுவலாக இது அகைன் அகைன் நல்லா மிக்சிங் ப்ராசஸ் தான் இருக்கும். அந்த கெட்டியாக இல்லாத அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணுறது தான் இதில் ப்ராசஸ்ஸே. இது BVM 20 gram எடுத்துப்போம். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம டிடர்ஜென்ட் லிக்விட் செஞ்சு வச்சு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி இதை ஆட் பண்ணுறோம். நல்லா இதுவுமே நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணோன்னா நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குல்ல. கலர் ரொம்ப கம்மியாக அந்த தடவை போடுவோம். போன தடவை நிறைய போட்டோம், அதனால இந்த தடவை லைட்டாக போட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிடுவோம். கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த ஜெல் கன்சிஸ்டன்சியை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் தெரியுமா? எதுவும் பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த 2 லிட்டர்ஸில் மீதி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் சென்ட் ஆட் பண்ணால் தான் நல்லா மனம் வந்து லாங் லாஸ்டிக்காக இருக்கும். அதுக்காண்டி லாஸ்ட்டில் வந்து 25 கிராம் சென்ட் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், டிடர்ஜென்ட் லிக்விட் செஞ்சு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக ரியல் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னால் யார் தெரியுமா? நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் தான். ஏன்னா அவங்களாம் வந்தாங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளோ சோகத்தில் இருந்தாலுமே அவங்களோட ஹாப்பி ஆயிடுவோம், நமக்கே தெரியாமல். இந்த குட்டீஸோட ஸ்மைல்ஸ்லாம் கடைசி வரைக்கும் அவங்களோடய ட்ராவல் ஆகணும். கடவுளே. பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ, ஓகேவா?
டிடர்ஜெண்ட் லிக்விட் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட்டு, இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். யூடியூப் சேனலோட லிங்க் இன்ஸ்டா பயோவில் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, கெமிக்கல்ஸ் வாங்கி கொரியர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி இருக்கனால இப்போ கொரியர் சார்ஜே 50 ருபீஸ்க்கும் மேலே வரும்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் பக்கத்தில் உள்ள கெமிக்கல் ஷாப்பை சர்ச் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. பட் அப்படி இருந்தும் நான் பண்ணி தரணும்னா கண்டிப்பாக பண்ணி தரேன் கைஸ். Thank you. அப்புறம் ஒரு சின்ன அட்வைஸ், ஜனநாயகமாக பராசக்தியான்னு யோசிக்கிறதை விட்டுட்டு 1% நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம்னு யோசிச்சோம் ஃப்யூச்சரில் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you guys. ஆக்சுவலாக எவ்வளோ பெயின் இருந்தாலும் கூட என்னால் இந்த ஒரு சின்ன ஸ்டெப் என்னால் வைக்க முடியும்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம பிலீவ் பண்ணி ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம்ல, கண்டிப்பாக என்ன நான் பிலீவ் பண்ணுறேன், நான் ஜெயிச்சிருவேன். உன்னையும் நீ பிலீவ் பண்ணு, கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன், சரியா? அப்புறம் கைஸ், எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்லாம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.